திறந்தார் அனையோரே. கவின்மிகு கவியரங்கம் அமைத்தார் கழகத்தார். கச்சிதமாய் பொதுத்தலைப்பும் உட்தலைப்பும் தேர்ந்தெடுத்தார். கற்கண்டு பாகினிலே தேன் கலந்து நெய் கலந்து கவிதையனை கொடுப்பதற்கு நால்வரையும் அழைத்து வந்தார். என்றாலும் கம்பன் போடும் கூட்டணி கணக்கு பற்றி கழகம் போட்ட கணக்கில் ஒரு கோளாறு. கம்பன் போடும் கூட்டணி கணக்கு பற்றி கழகம் போட்ட கணக்கில் ஒரு கோளாறு. எத்தனையோ உன்னிப்பாய் செயல் வீரர் திட்டமிட்டார். என்றாலும் சில வேளை இப்படியும் நடப்பதுண்டு. கவியரங்க தலைவர் கவிதை சுடர் கவிதை பித்தன் ஏதோ காரணத்தால் வரவில்லை என்பதனால், கவிதை பித்தன் ஏதோ ஒரு காரணத்தால் வரவில்லை என்பதனால் ஏதோ ஒரு பித்தன் இன்று இருந்தால் போதும் என்று, ஏதோ ஒரு பித்தன் இருந்தால் போதும் என்று இந்த பித்தனை இருத்தி விட்டார் அவை நடுவே. பிறை சூடிய பித்தன் அருள் தருவான், பிறை சூடிய பித்தன் அருள் தருவான் என நம்பி நிறை மதிசூடிய பித்தன் நான் ஏதோ முயன்றிடுவேன். அறிவார் அறிவார். நல்ல நாளிலே நாழிப்பால் தரும் கறவை, நல்ல நாளிலே நாழிப்பால் தரும் கறவை கோடையிலே குறுணியா தரும் நாம் அறிவோம். என் கணக்கு எப்படியோ, என் கணக்கு எப்படியோ கவியரங்கம் களைகட்ட நால்வர் இதோ இருக்கின்றார். கலங்காமல் தொடர்ந்தமர்ந்து கைதட்டி ஆர்ப்பரிப்பீர். கவியரங்கம் களைகட்ட நால்வர் இதோ இருக்கின்றார். என் கணக்கு எப்படியோ. கவிதை இயக்குவோர்க்கும் கணக்குக்கும் காத தூரம், கவிதை இயற்றுவோர்க்கும் கணக்குக்கும் காத தூரம் என்ற ஒரு நினைவு பலர் மனதில் பதிந்துள்ளது. என்ன காரணம் என்பதையும் பலர் அறிவார். எங்குலத்து முன்னவனாம் எட்டயபுர கவிஞன், எங்குலத்து முன்னவனாம் எட்டயபுர கவிஞன் கணக்கு பிணக்கு பிண்ணாக்கு ஆமணக்கு என்று கவிதை வழி தன் கசப்பை பாடியவன், கணக்கு பாடத்தை காரமாய் சாடியவன். அவன் வழியே வந்தவன் நான். கணக்கென்றால் கலக்கம்தான். கம்பன் போட்ட கணக்கு பற்றி கழகத்தார் அரங்கமைத்தார். கம்ப சூத்திரம் இருக்கும் என்றால் கணக்கு நிச்சயம் அதில் இருக்கும். கம்பன் போட்ட கூட்டணி கணக்கு பற்றி இவர் நால்வர் கவிதை மொழி பொழியட்டும், அவை கேட்டு மகிழட்டும். தெள்ளுதமிழ் சொல்லெடுத்து தேன்குடத்தில் ஊறவிட்டு அள்ளி எடுத்ததிலே அணி எதுகை மோனையிட்டு தள்ள இயலாச்சுகத்தை தமிழ்ப்பாவாய் தந்திடுவார். எள்ளறிய புலவர் இவர் இசைத்திடுவார் கேட்டிடுவீர். இக்க